ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நீங்கள் எங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கீங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த அக்டோபர் மாதம் 8, 9, 10 தேதிகளில் நடைபெறுகிற அபிஷேக கூட்டங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் மிஷினரிகள் 60 பேருக்கு மேலே கடந்து வராங்க. அவருடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாக இந்த நாளில் அவருடைய போக்கையும் வரத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபித்து கொள்ளுங்க. மிஷினரி பிரதிஷ்டை இருக்கிறது, அந்த காரியத்திலும் தேவனுடைய கரம் கூட இருக்கும்படியாக ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் முடிந்த அத்தனை பேருமே இந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் பார்க்கும்போது இதெல்லாம் நடக்குமா என் வாழ்க்கையில், இப்படிலாம் ஆண்டவர் செய்வாரா, இப்படிலாம் செஞ்சால் நான் எப்படியோ இருப்பேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா? ஆமாங்க, இன்றைக்கு ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில் அனைத்தையும் தேவன் உருவாக்குகிறவராய் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கிறார். ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை தான், ஆனால் அதை உருவாக்குகிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ரோமர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதும் இல்லாத போதும் அவன் என்ன செஞ்சான்? நம்பிக்கையோடு விசுவாசித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, ஒன்றுமில்லாத சூழ்நிலை, ஆனாலும் ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், நான் என்னை அநேக ஜாதிகளுக்கு அவர் என்னை தகப்பனாய் மாற்றுவார் என்று சொல்லி ஆபிரகாம் விசுவாசித்தான். அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள்ல இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி நினைக்கிங்க இல்லையா? நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அற்புதத்தை செயல்படுத்த போகிறார். ராஜாக்கள்ல பார்க்கிறோம், அந்த இடத்துல அங்கே மழையே பெய்யலை. ஆனால் எலியா வந்து சொல்கிறாரு, மழை பெய்ய போது சீக்கிரமாக போயிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ போய் போய் பார்க்குறாங்க, ஒன்றுமே இல்லை, மேகமே இல்லை. ஆனால் ஒரு கையளவு மேகம் அங்கே எழும்புன உடனே அங்கே ஒரு நல்ல மழையை பார்க்க முடிகிறது. அது மழை பெய்வதற்கு ஏதுவான சூழ்நிலை இல்லாதிருந்தும் அந்த இடத்துல ஒரு கையளவு மேகம் அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை அங்கே உண்டு பண்ணினதை பார்க்கிறோம். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில வெறுமையான பாத்திரமாய் இருக்கிற வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்புள்ளதாய் மாற்றி உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில ஆபிரகாம் விசுவாசித்தார், நம்பிக்கையோடு காத்திருந்தான். ஆண்டவரே, அவனுடைய நம்பிக்கை நீர் ஆண்டவரே விசுவாசத்தை நீர் ஒருபோது ஆண்டவரே அவனை வெட்கப்படாதபடிக்கு அவன் விசுவாசித்ததை அவனுக்கு நீதியாய் என்ன பண்ணினது போல உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த நாளில் என்னென்ன காரியங்கள் ஆண்டவரே செயல்படுத்த முடியாது என்று சொல்லி நினைக்கிறார்களோ அந்த காரியங்கள்லாம் உருவாக்கி ஆண்டவரே உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செழிப்பையும் மகிழ்ச்சி நீர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. காற்றையும் காண மாட்டாய், மழையும் பார்க்க மாட்டாய், வாய்க்கால் நிரப்பப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி உடைய பிள்ளைகளுடைய வாய்க்கால்கள் இயேசுவின் நாமத்தினால் நிரப்பப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.